அனலட்சுமி, என்னது இது? அனலட்சுமி அழுகு லட்சுமியா கிடக்கா? ஏட்டி அனலட்சுமி, என்னது இது? ஏதாவது பழக்கடை ஏதாவது வச்சுட்டாளா? இம்புட்டு பழமா கிடக்கு. ஏட்டிய பாத்தியா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. வெயில் காலத்துக்கு பழத்தெல்லாம் பிழிஞ்சு ஜூஸ் போட்டு வித்தோம்னா நல்ல வியாபாரம் ஆகும்னு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு கிடைக்காக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாரு. இத்தனைக்கு நான் க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே. ஆ, என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொன்னியா? ஆமாட்டி, உன்னை ஏதோ கொலை பண்ணி க்ளோஸ் பண்ண போறேன். கொழுப்படுத்துவேன். என்னாச்சு இப்படி கோவப்படுதே? இல்ல, நானே வேதனையில வேலை செஞ்சுட்டு கிடக்கேன், வியாபாரத்துக்காக வேலை செஞ்சுட்டு கிடக்குன்னு சொல்றவா. வேதனையா? என்ன வேதனை? எனக்கு வந்த சோதனையை நினைச்சு வந்திருக்க வேதனை. ஏட்டி கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல. யாராச்சும் வராங்களான்னு பாரு. யாரையும் காணுமே. ஏட்டி என்னடி ஆச்சு? ஏட்டி இப்படி அழுகுவா? அது ஏட்டி கேட்க, நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்? கடவுளே, ஏன்டா எனக்கு மட்டும் இந்த சோதனையோ இப்படி ஒரு வியாதனையோ தெரியல. எப்படியாச்சு இதை சின்ன பொண்ணு இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடணும்னு பார்த்தேன். ஆனா அது கடிச்சு வரைக்கும் முடியாது போல இருக்கே. நான் தான் எப்படி எல்லாம் சொன்னோம்ல, நீ ஒண்ணுன்னா தான் முயற்சி பண்ணாலும் உன்னால முடியாதுட்டி. வேலையை விட்டுவிட்டு இந்த மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்க வேலையெல்லாம் விட்டுவிட்டு உன் புருஷன் பிள்ளையோட மருமகளோட சேர்ந்து சந்தோஷமா இருன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். அடியே வாயை மூடிட்டி, நீ வேற வேறு பேசிக்கிட்டு கிடக்கா. ஆ அப்படியே வாயை மூடிக்கிட்டாலும் அதான் உன் புருஷனோட சேர்ந்து இப்போ வாழ ஆரம்பிச்சிட்டுல, நைஸா உன் பிள்ளைகிட்டயும் சேர்ந்து ஓட்டிக்கிட்டேன். இதுக்கு மேல உனக்கு என்ன பிரச்சனை? இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்காளே அந்த சின்ன பொண்ணு, அவதான் பிரச்சனை. அவ இப்ப மாசமாயிட்டா பாத்துக்க. அட்ரா சக்க, அப்ப பாத்தி என்னோட சொல்லு. அது ஏன் அழுதுகிட்டே சொல்றவோ? எவ்வளவு சந்தோஷமான விஷயம். ஓ, ஆனந்த கண்ணீரா, அத அழுதுகிட்டு கிடைக்காக்கா. நீ ஏன் அப்பப்ப சொல்லிக்கிட்டே கடந்தவோ, பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல, இந்த வீட்டுல பேரன் பேத்தி சத்தம் கேட்கல, அழுகல உருண்டல அப்படின்ட்டு. இப்ப கடைசியில பத்தியா உன் மருமக மாச்சு போயிட்டா. இந்த விஷயத்த எவ்வளவு சந்தோஷமான விஷயம், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க கூடாதாக்கா? ரொந்தாலும் நீ ரொம்பவே கஞ்சி தர போ லட்சுமி. வாய மூடிய கொஞ்சம். அவளே இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுல அவ மூலமா இந்த வீட்டுக்கு வாரிசு வேற. கேட்டு என்னடி இப்படி பேசுறவா? பின்ன வேற எப்படி பேச சொல்ற? அவளே இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு எனக்கு பிடிக்கல, இதுல அவ மூலமா இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேற. ஏற்கனவே கொஞ்சம் நெஞ்ச வாயா இருந்துச்சு அவளுக்கு, இப்ப சொல்லவா வேணும்? ஏற்கனவே இருந்த என்னை எப்படி எல்லாம் பேசி அசிங்கப்படுத்தினவா, இப்ப மாசமாயிட்டாலா சுத்தம் என்னைய மதிக்கவே மாட்டேங்கிறா. இந்த பார்த்தல ஆரஞ்சு பழம் அவளுக்காக தான் உரிச்சிட்டு கிடைக்கு. ஆஹா, மருமகளை பிடிக்கலையா? ஆனா அவளுக்காண்டி ஆரஞ்சு பழத்தை பிரிச்சு பிரிச்சு தருவாங்களாம். இது என்னப்பா அதிசயமெல்லாம் இருக்கு. வாயை மூடிட்டி. ஏதோ ஒரு கிழட்டு கிழவி அந்த அவ ஆட்சிக்காரி ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா பிள்ளை அழகா பிறக்குமா அப்படின்னு சொன்ன உடனே என் புள்ள இந்த பத்தியில எத்தனை கூட அணி ஆயத்துக்கு ஆரஞ்சு பழத்தை கொண்டாந்து வரைக்கும் வச்சிருக்கான். இதை நான் என் கையாலேயே பிரிச்சு உரிச்சு ஜூஸை போட்டு கொடுக்கணுமா? இவங்க நோகாம கொண்டு போய் உக்காந்துக்கிட்டே குடிப்பாங்களாம். என் புடிச்சக்கார வேற என் கையாலத்தையும் இந்த ஆரஞ்சு பழத்தை ஜூஸ் போட்டு கொடுக்கணுமா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போட்டாரு. போட மாட்டேன்னு சொன்னதுக்கு போடி வெளியே சொல்றாரு.
என் மகன் வேற ஏற்கனவே பொண்டாட்டி மேல பாசம் அதிகம். இப்ப சொல்ல வேணாம், அவ வேற மாசமா இருக்காளா, வாங்கு வாங்குன்னு இந்த பழம் அந்த பழம்னு எல்லா பழத்தையும் கொண்டாந்து இறக்கிட்டு கிடக்கா. அதுவும் கூட கூடியா. கஷ்டப்பட்டு நான் இதை பிரிச்சு மிக்சியில போட்டு அரைச்சி ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்காம இந்த ஒரு கூட பழத்தையும் பிரிச்சு நான் ஜூஸா போட்டு வைக்கணுமா? இந்த லூச்சி கிளவி கொண்டு போய் அவ பேத்திக்கு கொடுப்பாளாம். இதெல்லாம் அநியாயம் பத்தியாட்டி. சரி விடுங்கியா, எனக்கு உனக்கு பிடிக்கலனாலும் இது உன் வீட்டு வாரிசு, உன் பிள்ளையோட பிள்ளை, அதுக்காண்டி போடுறதோட தப்பு இல்லை பாத்துக்க. இந்த ஒரு கூட ஆரஞ்சு பழம் தானே போட்டு கொடு. ஒரு கூடியா இருந்தா பரவாயில்லையே, இது மூணாவது கூட. முடியல, கையை முதுகெல்லாம் வலிக்கு. இதை முடிச்சுப்புட்டு அதுக்கடுத்து ஆப்பிள் மாதுளை பயத்துக்கு வர போகணும். அது அத்தனையும் கூட கூட உள்ள வர அஞ்சு கூட உள்ள நிக்கு. என்ன அநியாயம் பாத்தி அடி தானோ, எப்படி இருந்தனா இப்படி ஆகி போயிட்டேன். பேச்சாடி பேசுனேன், கொஞ்சம் நெஞ்சு பேச்சா பேசுனேன், அதான் வச்சான் பாரு ஆப்பு பழத்துல உன் புள்ள. தங்கம்மா தங்கம்மா, இந்தா கேள்வி வந்துருச்சுல. வேணு தங்கம்மா, ஜூஸ் போட்டு முடிச்சு விட்டீங்களா? ஆ ஆ இந்தா. அட என்ன தங்கம்மா, இவ்வளவு நேரம் ஜூஸ் போட்டுட்டு கிடக்கீங்க, கடைசியில இவ்வளவு தான் போட்டீங்களா? முக்கிய முக்கிய முக்கா டம்ளர் ஜூஸ் தான் கிடக்கு, சீக்கிரம் முடிச்சா போட்டு முடிங்க சம்மந்தம்மா. இதை முடிச்சு விட்டு அடுத்துதான் மாதுளை பழ ஜூஸ் போட்டு கொடுக்கணும்னு மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு. மூஞ்சி மாற கட்டிங்கள பாரு. பாத்தட்டி தானோ இந்த கிழவி எல்லாம் என்ன கேள்வி கேக்குது, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் பாரு, இவங்கெல்லாம் எனக்கு வேலை சொல்றாங்க. ம், உனக்கு இது தேவையா? இது என்ன வயிறா இல்ல வாட்டர் தேங்காய் தெரியல. ஜூஸை கொண்டு கொண்டு போயிட்டே கிடக்காதவோ. நானும் காலை இருந்து கை வலிக்க மூணு குள்ள படத்தை பிரிஞ்சு போட்டு ஜூஸை போட்டுட்டேன். ஒரு வேளை போற வழியில இந்த கிழவி மடக்கு மடக்குன்னு குடிச்சு போறாளா என்னன்னு தெரியல. ஜூஸை கொண்டு போய் கொண்டு போய் குடுத்துட்டே கிடக்கா. மாசமா இருக்கிற பிள்ளை வாந்தி மயக்கம் தலை சுத்தல எல்லாம் வரும், குடிச்சாலும் மடக்கு மடக்குன்னு வாந்தி எடுத்து போடுவோம். அதனால என்னமோ கொண்டு போய் குடுத்துட்டே கிடக்காங்களோ என்னமோ. இப்ப யார் இவள வாந்தி எடுக்க சொன்னா? வந்துட்டான் இவ வாந்தி எடுக்கிறாளோ இல்லையோ எனக்கு இருக்கிற சாந்தி எல்லாம் போகுது. ஏட்டி அப்படி சொல்றவா? என்ன இருந்தாலும் ஓ மருமக உனக்கு பேரனும் பேத்தியும் சீக்கிரமா பத்து மாசத்துல வந்து பிறக்கும் போது அதை நினைச்சு சந்தோஷப்படு. அது இப்படி இந்த வேலை செய்ய முடியலன்னு சொல்லி புலம்பிட்டு கிடக்க. ம், ஏன் சொல்ல மாட்டேன், நீ உட்காந்து தானே கிடக்க. எங்க இந்த ஒரு கூட ஆரஞ்சு பழத்தை உன் கையால பிரிஞ்சு ஜூஸ் போட்டு கொடு பாப்போம். இது நல்லா இருக்கே, உனக்காண்டி வேலை செய்யறதுக்கு நான் வந்திருக்கேன். உன் சரிதான் போட்டு. ஆ வருதுல கோபம் வருதுல உனக்கே இப்படி இருக்கே. நான் எந்நேரமா உட்காந்து இடத்துலயே சோத்து தின்னுபிட்டு தட்டை கூட கொண்டு போய் ஊத்த மாட்டேன், ஒரே இடத்துல உட்காந்து கிடப்பேன். இப்ப எனக்கு இம்புட்டு வேலை கொடுத்துருக்காங்க, அப்ப எனக்கு எம்புட்டு வேதனையா இருக்கும் சொல்லு பாப்போம். இருந்தாலும் இது கொஞ்சம் ஓவர்த்தியா. அவன் பொண்டாட்டி அம்மா அவனதுக்கு அவனோட அம்மா உன்னையும் இம்புட்டு வேலை வாங்குறான், என்ன பண்றது?
அடியாய், என்ன டீ வெட்டி உட்காந்து கதை பேசிட்டு கிடக்க, வேலை நடக்கிற மாதிரி ஒண்ணும் தெரியலையே. வாய் தான் ஆடுதே தவிர கை ஒண்ணும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஜூஸ் போட்டு குடுத்தியா இல்லையா?
ஐயோ இல்லைங்க, இப்ப ஜஸ்ட் now ஒரு லிட்டர் ஜூஸ் போட்டு கொடுத்து விட்டுறீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது அத்தனையும் ஜூஸா பிழிஞ்சு கொடுத்துருவீங்க.
என்ன இப்படி பயந்து சாப்பிடா புடிச்சிருக்கு?
ஆ சீக்கிரம் வேலை ஆகட்டும். வாய் ஆடுறதை தவிர மத்தபடி ஒரு வேலை ஆக மாட்டேங்குது. சட்டு புட்டு இந்த வேலைன்னா முடிச்சு விடு. மருமவ பாவம் பசியில கிடப்பா, சீக்கிரமா அவளுக்கு நல்லபடியா காயெல்லாம் அரிஞ்சு போட்டு பார்த்து பக்குவமா சாப்பாடு செஞ்சு கொடு, சரியா?
செஞ்சிருங்க செஞ்சிருங்க. கட்டையில போவ மனுஷன். ஏன் தான் இந்த மனுஷன்லாம் கடக்காரோ தெரியல. எப்ப பார்த்தாலும் கடுப்பு ஏத்திக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நம்மள போட்டு கொலையா கொன்னுட்டு கிடக்கா இந்த மனுஷன். பேசாம இதுக்கு நம்மள கொலை பண்ணி போட்டுடலாம் போல. ரொம்ப கொழுப்புதே இந்த ஆளுக்கு. நீ என்ன பல்ல ஈ இழிச்சிட்டு கிடக்கவா? என்ன என் புருஷனாரே என்ன வயிறு உனக்கு சந்தோஷமா இருக்கும்? இல்ல உன் புருஷனை பார்த்தோம்னா அப்படி பம்பி பம்பி பேசுறியே, அதனாலதான் சிரிச்சேன். இந்த ஆள் பார்த்தல எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. என்ன வாசம் வந்துச்சுன்னா ஒரே அடியா அடிச்சு விடுவாரு. அது ஒண்ணுதான் இந்த ஆளுக்கிட்ட. மற்ற டைம் எல்லாம் அமைதியா கிடப்பாரு. வர வர ரொம்ப ஆட ஆரம்பிச்சு விட்டாரு. கோவம் வந்துச்சுன்னா அடிச்சு போறாருல, அதே போனா போது ஆட்டு ஆபரேஷன் பண்ணிருக்கு. என்னால அந்த மனுஷனுக்கு எதுக்கு கஷ்டம்னு அடங்கி போறேன். மற்றபடி அந்த ஆளை பார்த்தல எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ம் சரிதான் தாயே. இம்பட்டு நாளா இந்த வீட்டுல கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டு கிடப்பேன். என்னை கேட்கறதுக்கு ஆளே இல்லை. ஆனா நேத்து வந்து கேள்வியில என்னை இப்ப கேள்வி கேட்குது. அதுக்கு காரணம் அவன் மறு அவ பேத்திக்காரி வந்து மாச்சமா கிடக்கால அந்த திமிரு. கேட்டி போதும் டி போதும், விட்டா ஒரே புலம்பி தள்ளிடுறேன். உன் வீட்டு பஞ்சாயத்துல இனிமேட்டு எனக்கு வேணாம் பாத்துக்க. இந்த பக்கம் வரது கூட எனக்கு நேரம் இருக்குமான்னு தெரியல. இனிமேட்டு நான் அவ்வளவு பிச்சி. என்ன பிச்சை எடுக்க பாப்பறியோ? உன் நிலமெல்லாம் எனக்கு ஒன்றும் வராது பாத்துக்க. அப்ப நான் என்ன பிச்சை எடுத்தா திங்கிறேன்? எந்த கோயில வாசல்ல போய் பிச்சை எடுத்து கிடந்தது நீ பாத்தியாக்கா? கோயில வாசல்ல பிச்சை எடுத்தாதான் பிச்சை எடுத்தன்ற அர்த்தம் கிடையாது. அடுத்தவங்க கிட்ட காசு கேட்டாலும் அதுக்கு பேர் பிச்சை தானே. என்கிட்ட நீ அவசரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கினியே, அந்த காசு இன்னும் திருப்பி கொடுக்காம அப்படியே தான் கிடக்கு. ஞாபகம் இருக்குல்ல? ஓஹோ சரிம்மா தாயே, அப்புறமாட்டிக்கு வா, உன் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறாவே கொடுத்துட்றேன். எனக்கும் சூடு சொரணா இருக்கு. எப்ப நீ சொல்லி கட்டிட்டியோ இதுக்கப்புறமாட்டிக்கும் உங்ககிட்ட அவகாசம் வச்சது ரொம்ப தப்பு. உன் காசு நான் அப்புறமாட்டி திருப்பி கொடுத்துறேன், வந்து வாங்கிட்டு போ. ஆமா இந்த ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சிட்டு இல்லை போடியா. ஏதோ ஏன் போதாத காலம் என் புள்ள கூட பேசாம இருந்தேன், அதனால உங்ககிட்ட காசு வாங்கி விட்டேன். அதுக்குன்னு அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்படி குத்தி காட்டுறல. கரெக்டாக இனி மட்டும் நான் கொடுத்துருமா தாயே, நீ வாங்கிட்டு போ. சாரி சாரி கோச்சிக்காத, காசு வாங்கணும்னு நினைச்சா உன் பிள்ளைகிட்ட நான் எப்பயோ வாங்கியிருப்பேன். உங்ககிட்ட பொறுமையாக வாங்கிக்கலாம் வந்து அமைதி விட்டுட்டேன். ஏதோ கோவத்துல சொல்லிவிட்டேன், கோச்சிக்காத சரியா? இந்தா நான் ஒரு சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு வந்தேன்னா நீ உன் வீட்டு கதெல்லாம் சொல்றதுக்குள்ள நான் மறந்தே போயிட்டேன் பாத்துக்க. மலேசியால இருந்து நாளைக்கு காலையில என் மாவன் வாரான். இனிமேட்டு அவன் இங்கே தான் கிடப்பான். அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கணும். அதோட என் கடமை நல்லபடியா முடிச்சிடணும்னா பாத்துக்கியே. அதனால இனிமேட்டு இந்த வீட்டு பக்கம் வரது கூட எனக்கு நேரம் கிடக்குமான்னு தெரியல. ஏகப்பட்ட சோழி கிடக்குல. அதே உங்ககிட்ட சொல்லிட்டு ஒரு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். ஆஹா, உன் காட்டுல அப்போ மழத்தையா இருக்காத பெண்ணே. மலேசியால வந்து என் மாமன் வர்றது என்ன சும்மாவா? நேரம் கிடைச்சா நாளைக்கு வீட்டு பக்கமா. என் மவன் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்துதான் சொன்னான். செண்டு பாட்டில் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்திருப்பா, கொடுத்து விடுதே. வாங்கி பச்சைக்கு பச்சைக்கு நாலு பக்கமா அடிச்சுக்க. ம் இருட்டு இரு, இப்ப சந்தோஷமா தான் இருப்பேன். உன் வீட்டுக்கு மருமகன் ஒருத்தி வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு என்ன மாதிரியா மாங்காவையோ ஆரஞ்சு பழத்தையும் உட்காந்து ஜூஸ் போட்டுட்டு கிடக்கணும். அந்த நிலைமை எனக்கு ஒண்ணும் வராது. என் மருமகளை நான் ஒன்றும் அப்படியெல்லாம் நடத்த மாட்டேன். ஆமா, வர்றவ நெஞ்சு மேல ஏறி மிதிச்சானா நீ நல்லா நடத்துவேன். இந்தா பாரு, இன்னும் என் மகனுக்கு பொண்ணே பார்க்கல. அதுக்குள்ள உன் புண்ணான வாயில வச்சுக்கிட்டு அந்த பொண்ணை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத. என் மகனுக்கு எங்க பொண்ணு கிடைக்கணும்னு இருக்கோ அது அங்க கிடைக்கும் பாத்துக்க.
வா மருமக மாதிரி ஒண்ணு இல்லாத வீட்டுல நான் பொண்ணு எடுக்க மாட்டேன். என் மாவன் நல்ல பணக்கார வீட்டை பொண்ணா பார்த்து தான் கட்டி வைப்பேன். ஏன்னா என் மாவன் ஃபாரின்ல இருந்து வரான்ல, நான் பக்கத்துல லோக்கல்ல கம்பெனில வேலை செஞ்சுட்டா கிடக்கா. உன் மகனை மாதிரி ஒன்னும் என் மாவன் கிடையாது. அவனுக்கெல்லாம் பாரின்லயே பொண்ணு கிடைக்கும். நான் தான் பெத்த தாய் இருக்கும்போது நீ எதுக்குடா பாரியில பொண்ணு பாக்குற, இங்க வாடா, நல்ல பல பலன்னு பணக்கார விட்ட பொண்ணா பார்த்து உனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொன்னேன். அதனாலதான் என் மாமனும் பாரியில இருந்து வாரான் என்னைய பாக்குறதுக்காண்டி. கூடிய சீக்கிரம் நல்ல பல பலன்னு பணக்கார பொண்ணா பார்த்து என் பையனுக்கு கட்டி வைக்கதான் போறேன். அதை பார்த்து நீ கடுப்பாகத்தான் போறேன். வரட்டா? என்ன கொழுப்படுத்துவ, எப்படி பேசிட்டு போறா பாரு. பல பலன்னு பணக்கார விட்டு பொண்ணா பாப்பாலாமே. ஐயோ, இவளுக்கு மட்டும் அப்படி ஒருத்தி மருமகளா வந்துட்டு இவளை கையில பிடிக்க முடியாதே. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்ததுக்கே அஞ்சு முறை சொல்லி கடுப்பிட்டா. இன்னும் பணக்கார விட்டு பொண்ணு மருமகளா வந்துட்டானா நம்மளெல்லாம் இதை மதிக்க கூட மாட்டா. இந்த பக்கம் திரும்பி கூட மாட்டேன், பார்க்க மாட்டா போல இருக்கே. எங்க இங்க இருந்து ஆரஞ்சு பழத்தை காணோம். பேசிக்கிட்டு இருக்கும்போதே பிரிச்சு வச்ச பழத்தை நைட்டா கொண்டு போறத பாரு. இதெல்லாம் வாயை திறந்து பேசுது கருமடா. சின்ன பொண்ணே இந்தா
ஏடி என்னது அது?
புத்தகம். சின்ன பொண்ணே, மாச்சமா இருக்கிற பொண்ணுங்க புத்தகம் படிச்சோம்னா வவுத்துல இருக்கிற பிள்ளைங்க நல்லா அறிவாளியா பிறப்பாங்களாம். அதனாலதான் உனக்காண்டி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
சப்பா, இவ படுத்துற பாடு வேற தாங்க முடியல, இதுல வேற புத்தகத்தை வேற படிக்கணுமா?
இந்தா சின்ன பொண்ணே, சீக்கிரமா படிச்சுட்டு கொடு. பக்கத்து வீட்டு பிள்ளைங்களா பரிசு கணக்கு படிக்கணும்னு சொல்லிச்சிங்க. நான் தான் படிச்சு கிழிச்சு வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி புத்தகத்தெல்லாம் புடிங்கிட்டு வந்துட்டேன். நீ சீக்கிரமா படிச்சுட்டு கூட, நான் கொண்டு போய் கொடுத்துறேன். பாவம் பரிச்சையில போய் நான் போதுங்க.
அடி பாவி, பக்கத்து வீட்டு பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்களோட புத்தகமா இது?
ஆமா, வவுத்துல இருக்கிற பிள்ளை அறிவாளியா வரணும்ல, அதுக்காக தான் இப்பவே ட்ரைனிங் பாத்துக்க. இப்பவே பள்ளிக்கூடத்துல இருக்கிற புத்தகத்துல நீ படிக்க ஆரம்பிச்சுனா நாளைக்கு உன் புள்ள பள்ளிக்கூடத்துல சேர்ந்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகி ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பாம்ல. எப்படி ஐடியா?
ஐயோ கடவுளே, நான் என்னது செய்வேன்? ஏட்டி பச்சைக்கிளி, என் வவுத்துல இருக்கிற புள்ள இந்தா கண்ணுக்குள்ள இருக்கல ஒரு கருவளையம், அந்த சைஸ்ல தான் கிடக்கு, கடுகு சைஸ்ல தான் கிடக்கு அந்த கரு. இன்னும் அதுக்கு கையே இல்ல, கால் இல்ல, மூஞ்சி இல்ல, ஏன் உச்சூர் கூட இல்ல. பத்து நாள் கழிச்சு தான் வரும்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க. இப்பவே பள்ளிக்கூடத்து புத்தகத்தெல்லாம் படிக்க சொல்லி ஏன்டி என்னை இப்படி போட்டு பாடா படுத்துருவா?
ஓஹோ அப்படியா?
ஏழு எட்டு மாசம் போனதுக்கு அப்புறம் ஏன் நாம பேசுறதே அதுக்கு காதுல கேட்கணும்னு சொல்லுவாங்க. நீ இப்பவே படி படின்னு என்னை போட்டு கடுப்பேத்திட்டு கிடக்குவா.
அப்படியா சங்கதி?
படிக்கிறதுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் பள்ளிக்கூட பக்கமே மலைக்கு கூட ஒதுங்காம கிடக்கேன். நீ என்னடா இப்பவே பள்ளிக்கூட புத்தகம்லாம் வாங்கிட்டு வந்து என்னை படி படின்னு டார்ச்சர் பண்றவோ? இந்த பாரு, மரியாதையா கொண்டு போய் அந்த பிள்ளைங்க கிட்டே குடுடி. பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்க புத்தகத்தை போய் வாங்கிட்டு வந்திருக்கா பாரு.
சாரி சின்ன பொண்ணு, எனக்கு தெரியாதுல்ல.
ம், இதுக்கு தான் சொல்றது, கால காலத்துல நடக்க வேண்டியதுல நடந்திருக்கணும்னு. ஒரு கல்யாண காட்சின்னு ஒண்ணு நடந்திருந்தா காலான் சைஸ்ல ஒரு புள்ள முளைச்சிருக்கும், உனக்கு எதுனா தெரிஞ்சிருக்கும். ஆனா நீ தான் கல்யாணமே வேண்டான்ட்டு கிடக்கிய.
என்ன பண்றது, எனக்கு ஏத்தவன் இன்னும் இந்த மண்ணில பிறக்கலன்னு நினைக்கிறேன்.
ம், ஆமா ஆமா, இன்னும் பத்து மாசம் பொறுத்துக்க, அதுக்குள்ளார எனக்கு ஒரு பையனை பிறந்தானா அவனே கட்டி வச்சிட கட்டிக்கோ. கேட்கற பத்தி கேள்வி, உனக்குன்னு ஒருத்தன் இனிமேட்டு பிறந்தா வரப்போறான், அதுதான் எப்பயோ பிறந்து வளர்ந்துருப்பான், எங்க எப்படி இருக்கானோ தெரியல. கூட சீக்கிரம் வரப்போறான், சீக்கிரமா உனக்கு கல்யாணம் நடக்கும், கவலைப்படாத.
போ சின்ன பொண்ணே, இந்த காதலிச்சு கல்யாணம் பண்றதுலாம் எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு பாத்தீங்க. எனக்கு இது மேல ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த சரோஜா பத்தியா காதலிச்சு கல்யாணம் கடிச்சு கடைசியில அது வாழ்க்கை எங்கேயோ போய் நின்று போச்சு. அவன் புடிச்சக்கார வர மகா குடிக்காரன் கிடக்கான். நல்ல வேலை நான் போய் அதுல மாட்டிக்க இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். இல்லாட்டி என் நிலைமை என்ன ஆயிருக்குமோ தெரியல. போ, எவனை நம்புறது நம்ப கூடாதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால எனக்கு இந்த கல்யாணன்ற வாழ்க்கை மேலே வெறுப்பா இருக்கு.
நாம உண்டு நம்ம வேலை ஒன்றும் கிடக்கணும். கடையை நல்லபடியாக நடத்தி ஒரு வாடியை கடையை சுட்டு சாப்பிட்டுட்டு கவுந்தடிச்சு பத்திர வேண்டியதுதான். அதுதான் நம்ம பொழப்பு.
கேட்டி கடைன்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது, நீ என்ன கடைக்கு போகாம இங்கே சுத்திட்டு கிடக்கவா?
பின்ன நீ இல்லாம நான் என்ன செய்யறது? நம்ம ரெண்டு பேரும் ஒரு காதல் ஜோடி மாதிரி கடந்தோம். கடைக்கு ரெண்டு பேரும் போவோம் வருவோம் ஒண்ணா இருப்போம். இப்போ நீ வீட்டில் உட்காந்து கிடக்கு, நான் மட்டும் கடையில் அங்கே உட்காந்து கிடக்கு. என் நினப்பு பூரா ஓமாலேயே கிடக்கு.
அட கர்மமே, கேட்டி இப்படி எல்லாம் பேசாதடி, யார் காதுலயாவது ஊந்துச்சுன்னா அப்புறம் ஏதாவது பேச போறாங்கோ.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலையே, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
என்னடி பண்றது, என்னையத்தை வெளியவே விட மாட்டேங்கிறாங்களே, இந்த ரூமுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சுட்டு கிடக்காங்க. அப்படி இப்படி கூட நடந்து போக கூடாதுன்னு என் வீட்டுக்காரர் ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டாரு.
கொஞ்ச நாளைக்கு அப்படியா, கவலைப்படாதே. சரி சரி, நீ இந்த கடையை பத்திலாம் நீ யோசனை பண்ணாதே. உன் நினப்பு பூரா வகுத்துல இருக்கிற பாப்பா மேல மட்டுமே இருக்கணும். கடையை வடையா இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாம இரு. நாளை இருந்து நான் கடை திறக்கதே போறேன், சரியா?
ஏட்டி ஆச்சி வேணா கூட மாட ஒத்தச்சிக்கு வச்சுக்க. ஏன்னா ஆச்சி வீட்டுல இருக்கிறது வெறுப்படிக்குதுன்னு சொல்லிச்சா, ஆச்சி வேற நல்லா சமையல் செய்யும், இட்லி செய்யறது வடை சாம்பார் சட்னி எல்லாம் அமோகமா செய்யும். வேணும்னா பாட்டி கடன் கூட பேர் வச்சிடலாம் பாத்துக்க. ஏன்னா ஆச்சி அம்புட்டு நல்லா கடையை பாத்துக்கும். அது சமையல் வெள்ளை விட்டுரி நீ கல்யாணம் உட்காந்துக்கிட்டு மற்ற வேலையெல்லாம் கஸ்டமர் எல்லாம் கவனிச்சிக்க.
சரி சின்ன பொண்ணு, நீ முதல்ல இப்படி கத்தி கத்தி பேசுறது நிப்பாட்டு. கொஞ்ச நாளைக்கு இந்த கடையை பத்திலாம் யோசனை பண்ணாதே, சரியா? உன் முழு கவனமும் பாப்பா மேல மட்டும்தான் இருக்கணும், மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சரி சரி, இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைங்களோட புத்தகத்தை வாங்கிட்டு வந்தேனே, நான் கொண்டு போய் அவங்க வீட்டுல போட்டுட்டு வந்துடுறேன், சரியா? இல்லாட்டி இந்நேரத்துக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட என்னைய பத்தி புலம்பி தள்ளி இருப்பாளுவோ.
ம் போ போ போய் செய்யி.
கேட்டி பச்சைக்கிளி சாப்பிட்டுட்டு போறது இல்ல ஆச்சி, வந்து சாப்பிட்டுக்கிறேன், ஒரு அவசர வேலையா போறேன். நீங்க சின்ன பொண்ணுக்கு சாப்பாடு கொடுங்க. ஏட்டி சின்ன பொண்ணே, இந்த சாப்பிடு.
ஐயோ ஆச்சி இப்பதானே ஜூஸ் குடிச்சேன், அதுக்குள்ள என்ன சாப்பாடு?
கேட்டி வாந்தி வந்துட்டே கிடக்குல, நீர் ஆறாத மட்டும் சாப்பிட்டா மட்டும் உடம்புக்கு ஆகாது, திட ஆதாரமும் சாப்பிடும். இந்த பாரு, கூட்டு பொரியல் அவியல் காய் ரசம் பண்ணி எல்லாத்தையும் போட்டு கொண்டு வந்திருக்கேன். நீ சாப்பிடு முதல்ல.
சொன்னா கேட்கவா போறீங்க? சரி சாப்பிட்டு முடிஞ்சது சாப்பிட்டுட்டு வச்சிடுறேன். ஆமா என் மாமியார் என்ன பண்ணிட்டு கிடக்கு?
வாங்க வாங்கல ஆரஞ்சு பைத்தை பிடிச்சி ஜூஸ் போட்டுட்டு கிடக்கு.
ம் நான் மாசமானதை நினைச்சு அந்த கேள்விக்கு சுத்தமா சந்தோஷமா இல்லை, பொறாம தான் பண்ணிட்டு கிடக்கு.
சரி உருட்டி, நல்லவங்களுக்கு கடவுள் கஷ்டத்தை கொடுப்பாரு, ஆனா என்னைக்கு கை விட மாட்டாரு. அந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம தாண்டி வரணும், அது நம்ம கையில் தான் இருக்கு. நீ கவலைப்படாம இரு. உன் மாமியாரு இம்புட்டு நாளா உன்னை பத்தி என்னென்னமே பேசிட்டு கிடந்துச்சு, இப்ப வாய் அடிச்சு போய் ஒரு மூலையில உட்காந்து கிடக்கல. இனி மட்டும் நீ அதை பத்தி யோசிக்கிற வேலை வச்சுக்காத. உன் மாமனாரும் மாப்பிள்ளையும் சரியா கேள்வி கேட்டுட்டு கிடக்காங்க உன் மாமியாரை. இந்த பாரு, வாங்க வாங்கன்னு பயத்தை தூச்சி போட சொல்லி உன் மாமனாரு கேள்விப்பட்டாரு, அதனால அவங்களும் போட்டுட்டு கிடக்காங்க. அவங்கள பத்தி நீ நினைக்கவே நினைக்காத. இந்த காதை வாங்கி அந்த காதை விட்டுட்டு உன் வேலையை பாக்குற வேலையை பாரு.
சரி ஆச்சி, இப்ப நான் சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவுதான். அந்த சனியை பிடிச்ச மாமியார் கேள்வியை பத்தி நான் யோசிக்கவே இல்லை.
சரி சாப்பிடு, முடிஞ்சு வை சாப்பிடு, நான் போய் உனக்கு சுடு தண்ணி கொண்டாரேன்.
அட ஒரு வேலையும் செய்யாம ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிடுறது நல்லதையும் கிடக்கு. இவ்வளவு நாளா இந்த மாமியார் கேள்வி இந்த வேலையை தானே பார்த்துட்டு கிடந்துச்சு, அதனாலத்தையும் நல்ல கொழுப்பு எடுத்து போய் கொழு கொழுன்னு கிடக்கு. இனிமேட்டு நாம கொடுக்குற வேலையில ஏறி போன கொழுப்பு மொத்தம் குறைஞ்சு போயிடும்.